அப்ப இந்த திமுக கூட்டணியில காங்கிரஸ் ஒரு பலியாடா இருக்கா சார்?
காங்கிரஸ் வந்து பலியாடுலாம் இல்லைங்க, பிஜேபியோட ஸ்லீப்பர் செல்.
ஏன்னா இந்த குறிப்பா இந்த பீகார் எலெக்ஷனுக்கு அப்புறமா காங்கிரஸ் மீதான விமர்சனங்கள் அதிகமா சமூக வலைதளங்கள் வருது.
காங்கிரஸ் வந்து சமீப காலமா பிஜேபியினுடைய ஸ்லீப்பர் செல்லாக வேலை செய்கிறது.
ஸ்லீப்பர் செல்லாவா?
ஆமா, தொடர்ந்து பிஜேபி ஜெயிக்குதுன்னா நான் பகிரங்கமா சொல்வேன், காங்கிரஸோட செயலாக்கத்தன்மை இல்லாததும் கையாலாகத்தன்மையும் ஒரு வியூகத்தை ஒழுங்கா அமைக்காத காரணத்தினாலதான் இதெல்லாம் நடக்குது. ஒரு விஷயம் நேர்மையா பேசணுங்க. ராகுல் காந்திக்கு இப்ப என்ன Vijay கிட்ட பேச்சு வேண்டி கிடக்குது? ஸ்டாலினா அண்ணன்றீங்க, உங்க அண்ணனோட ஆட்சியில 41 பேர் செத்ததுக்கு காரணம் முதலமைச்சர் தான் அப்படின்னு சொல்லி குற்றச்சாட்டு தவெக வைக்குது. சதி சிட்டம் செஞ்சாங்க, இது சதி கான்ஸ்பிரசி சொல்லி அவங்க பேசுறாங்க, பிரச்சாரம் பண்றாங்க. அப்படி இருக்கும்போது நீங்க மறைமுகமா தொடர்பு இருக்கிறீங்க, தவெக காங்கிரஸ் கூட்டணி வரும்னா என்ன அர்த்தம் அது? இதே அம்மையார் ஜெயலலிதாவா இருந்திருந்தாங்கன்னா இந்த நேரம் வந்து கூட்டணியில இருந்து தூக்கி வெளில போட்டுருவாங்க. இந்த மாதிரி பேச்சு
ஏன் ஒரு அரசியல் மாண்பா பார்க்க கூடாது
மாண்பு கிடையாது. தவெக எதுல மாண்பா நடந்துச்சு சொல்லுங்க?
சார்? அது தனியா வச்சுக்கலாம் சார்.
அங்க ராகுல் காந்தி பேசுறாரு, ராகுல் காந்தி கிட்ட என்ன சொல்லணும்? சார் காங்கிரஸ் விட்டு வெளில வர மாதிரினா, திமுக விட்டு வெளில வர மாதிரினா கூட்டணி, இல்லைன்னா இல்லை அப்படின்னு சொல்லிட்டு போனோம். அங்கேயும் கதுவை போட்டு திறந்து வச்சுக்கிறீங்க, இங்கேயும் பிஜேபிக்கு வந்து சிபிஐ வந்து இங்க இருக்கிற போலீஸ் விசாரிக்கக்கூடாது, மத்தியில் இருக்கக்கூடிய பிஜேபி கீழே இருக்கிற ஆட்சிக்கு கீழே இருக்கிற சிபிஐ விசாரிச்சா நீதி வரும், நேர்மை வரும்னு அதையும் பேசுறீங்க. பிஜேபியும் எதிர்க்க மாட்டீங்க, ராகுல் காந்தியும் பேச மாட்டீங்க, உங்களுக்காக தொண்டை கிழிய கத்தனை எடப்பாடி பழனிசாமிக்கு நன்றி தெரிவிக்க மாட்டீங்க. நீங்க யார் சாமி? நீங்க என்ன அரசியல் பண்றீங்க?
சார் இதே இல்ல சார், இதே ஸ்டாலின் அவர்கள் மோடி வந்து தமிழகத்தை வஞ்சிக்கிறாருன்னு சொன்னப்போ கூட என் கூட வந்து மோடி நிறைய தடவை தனிப்பட்ட முறையில பேசியிருக்காருன்னு ஸ்டாலின் சொல்லியிருக்காருல்ல.
ஆமா, அதை தான் நானும் சொல்றேன். இவங்க எல்லாம் நண்பர்கள், நம்ம கிட்ட தான் இந்த கொள்கை எல்லாம் பேசுவாங்க.
தமிழ்நாடே கேள்விப்பட்டிராத அதிரடி விலை குறைப்பு. Super Saravana stores.